வணக்கம். பிரான்ஸ் தேசிய விமானிகள் தொழிற்சங்கம் நவம்பர் பதினாலாம் தேதி பாரிஸில் நாடாளுமன்றத்துக்கு முன்பாக எதிர்ப்பு பேரணி ஒன்றுக்கும் அதனைத் தொடர்ந்து பணி புறக்கணிப்புக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றது. விமான போக்குவரத்து சேவைகள் மீது வரிகளை அதிகரிக்கின்ற பிரேரணைகள் வந்து நாடாளுமன்றம் வாக்களித்திருப்பதை அடுத்துதான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விமானிகள் வீதிக்கு இறங்குவதாக சொல்லப்படுகிறது. விமான போக்குவரத்து சேவைகளோடு தொடர்புடைய ஏனைய தொழிலாளர் சங்கங்களையும் தங்களது போராட்டத்தில் இணையுமாறு விமானிகள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அரசு அதன் வரவு செலவு திட்டத்தை ஈடுகட்டுவதற்காக விமான சேவைகள் மீதான வரிகளை அதிகரித்தமை விமானத்துறை மீதான நேரடியான ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லி விமானிகள் தொழிற்சங்கம் கண்டித்திருக்கின்றது. இதே போல உங்களுக்கு தெரியும், நாட்டின் தேசிய ரயில்வே நிறுவனமாக இருக்கிற எஸ்என்சிஎஃப்பும் அதிண்ட கம்பெனி தொழிலாளர் சங்கமும் கூட்டாக முன்னெடுக்கின்ற ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கின்றது. எஸ்என்சிஎஃபின் ஓர் உப நிறுவனமாகிய சரக்கு ரயில் சேவைகளை உள்ளடக்கிய ஃப்ரெட் எஸ்என்சிஎஃப்பை தனியார் மயமாக்குவதை எதிர்த்துத்தான் டிசம்பர் மாதம் முதல் காலவரையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு தொழிற்சங்கங்கள் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு முன்னரே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தமும் இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையாக சொன்னால் இது இந்த ரயில்வேயை பொறுத்தவரைக்குமே பாவம், இப்போ பாரிஸ் ரயில்வே பொறுத்த காரணம் இதுக்குள்ள வேலை செய்கிற தொழிற்சங்கங்கள் எல்லாருமே வந்து கா கா அவங்க பாவம், அவங்களுக்கு பெரிய உழைப்பு இல்லை. ஆனால் தொழிற்சங்கம் அதாவது இந்த நிறுவனங்கள் இதை நடத்துகிறவங்க வந்து பெரிய பெரிய லாபத்திலான் இருக்கிறாங்க. அதான் அந்த உதாரணம் வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எல்லாரும் ரஷ்யா சைனா தான் கம்யூனிசமாக இருக்குது, சோசலிசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐரோப்பாவும் இதுவும் முதலாளித்துவமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக கேட்டால் இல்லை, முதலாளித்துவமாக இருக்குன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் முதலாளி மேலே இருக்கிற முதலாளிகள் மட்டும்தான் அப்படி இருக்கிறாங்க. அதாவது கூட லாபம். கீழே வேலை வாங்குற எல்லாருமே ரஷ்யா சைனால இருக்க வேலை வாங்குற மாதிரி தான் அடிமைப்படுத்துறாங்க. என்ன உங்களுக்கு அப்பப்போ தண்ணி தெளிச்சு வச்சுக்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் உயிரோடு இருக்கணுன்றதுக்காண்டியும் உங்களுக்கு கொஞ்சம் மரியாதை என்ன டையெல்லாம் கட்டி ஷூ எல்லாம் போட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டைலில் நாலு அடிடாஸ் அப்படி இதில் போட்டு கொண்டு தெரியக்கூடிய மாதிரி உங்களை வந்து வளர்த்து வச்சிருக்காங்க. மற்றபடி அடிமை அடிமை தான் எங்கே இருந்தாலும் என்ன கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் பவுடர் போட்டு வச்சிருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி நீங்கள் கம்யூனிசத்துக்கெல்லாம் வாழ்றீர்கள், முதலாளிகளுக்கு மட்டும்தான் வந்து முதலாளித்துவம். அதையாவது கொஞ்சம் முழங்கி தள்ளுங்க ஐயா. நன்றி.